பதவி, பேர், புகழ் எல்லாமே கொடுக்கும். ஆனால் கிட்ட இன்னுமே நெருங்க விடாது, ஃபேமிலி நெருங்க விடாது, ஆசைபாசை நெருங்க விடாது. நான் தான் உன் கூட இருக்கணும்னு. உனக்கு தேவை நான் கொடுக்குறேன், என் கூட நீ இரு. அதை ஹாசில் பண்ணிட்டோன்னா இங்கே ஒன்றும் அசைக்க முடியாதுமா. நம்ம தான் கிங்கு. அதை பண்ணலாம். தெளிவாக சொல்லுவா. நாற்பத்தி ஒரு நாள், இத்தனை நாள்? நாற்பத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் சில்லாக உட்காரணும்.
நாற்பத்தோரு நாள்.
சில்லானா ஒரு பத்து சொல்கிற பாருங்க தெளிவாகவே, பத்துக்கு பத்து ரூமில் லைட்டு போடாமல் இருட்டாக உக்காந்துட்டு வெள்ளை துணியை போட்டுக்கிட்டு சும்மா கம கம கமன்னு சென்ட் அடிச்சுக்கிட்டு நாற்பத்தி ரெண்டு நாள் அந்த ரூ அந்த நாற்பத்தி எட்டு நாள் அந்த ரூமை விட்டு வெளியில் போகக்கூடாது. யார் முகத்தை நான் முழிக்கக்கூடாது, என் முகத்தை யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி உட்காந்து எனக்கு சாப்பாடுலேருந்து அந்த ரூமில் ரெஸ்ட் ரூம் இருக்கணும். நான் எதுவாக இருந்தாலும் அந்த ரூமுக்குள்ளே போயிட்டு வரணும். எனக்கு சாப்பாடு ரூமுக்கு வரணும். யார் முகத்தில் முழிக்கக்கூடாது. ஒரே இடத்துல உட்காந்து ஓதி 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 எந்த ஒரு சிந்தனையும் வரக்கூடாது. இவ்வளோ கடுமையாக இங்கே பண்ண ஆள் இருக்கா? இவ்வளவும் பண்ணி அதோட சிம்டம்ஸை பார்த்தாலே நம்ம ரூமை திறந்துட முடியாந்துருவோம். அந்த மாதிரி சிம்டம்ஸ் வருமா?